ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க சார். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய இந்த ஆதி திராவிடர்களுக்கும் பழங்குடியின அந்த இனத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகையை வந்து அறிவிச்சிருக்காங்க. ப்ரீ அண்ட் போஸ்ட் மெட்ரிக் அவங்களுக்கு அதுக்கான போர்ட்டலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி உதவித்தொகை அப்ளை பண்ணுறதுக்கான அந்த போர்ட்டலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சொல்லும்போது கிறிஸ்தவராக மதம் மாறியவர்களுக்கும் அவங்களும் இதை அப்ளை பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த செய்திக்கு போவதற்கு முன்பாக நீங்கள் சொன்ன இரண்டு வார்த்தைகளுக்கு என்னுடைய மறுப்பை சொல்லிவிட்டு தான் செய்திக்குள்ள போகிறோம். நான் பலமுறை இதை சொல்லிக்கொண்டே வருகிறேன். ஏன் என்று சொன்னால், தவறான ஒரு பதிவு தொடர்ந்து சொல்லப்பட்டு நம்முடைய மனங்களிலே தவறான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஆதி திராவிடர் பழங்குடி இது ரெண்டுமே வந்து these are the words coined by the Britishers cunningly. வெள்ளைக்காரன் போய் வந்து சவுத் ஆப்பிரிக்காவிலையோ இல்லை வட அமெரிக்காவிலையோ தென் அமெரிக்காவிலையோ என்ன செய்யறான்னா, அங்கே ஏற்கனவே செவ்விந்தியர்கள் அல்ல மாயன் பழங்குடி மக்கள் ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியா எடுத்துக்கோங்க, அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை அடித்து துரத்தி வெட்டி கொலை செய்து அந்த பிணக்குவியல் மீது நாடுகளை உருவாக்குகிறார்கள். அப்போ பயந்து போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்கான் இல்லையா, மலை மேலே எங்கேயோ போய் ஒளிஞ்சிருப்பான். அந்த உண்மையிலே அந்த நாட்டுக்கு சேர்ந்தவன். அவனுக்கு என்ன சொல்றான்? ஆதி பழங்குடி. முதல்ல அவன் தான் இருந்தான், இவன் அப்புறம் வந்தவன். அப்ப இதே ஓட ஒரு நரித்தந்திரத்தை போல இங்க பயன்படுத்திக்கிறான். இங்க அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே. அப்ப இது என்ன சொல்றான்? ஏதோ இவங்க ஆதி திராவிடர் தான் முதல்ல ஆதியில இருந்தவங்க, மற்றவங்க அப்புறம் வந்தவங்க. பழங்குடி மட்டும் தான் பழசா இங்க இருந்தாங்க, மற்றவங்க புதுக்குடி. எல்லாருமே பழங்குடி தான். நீங்க நானு எத்தனை பேர் நீங்க பழங்குடி என்று யாரை சொன்னீர்களோ அவர்களோடு சேர்த்து நாம் எல்லோரும் பழங்குடிகள் தான். ஆயிரம் ஆண்டுகளாக நாம் இந்த நாட்டில் இருந்திருக்கோம். அதே போல எல்லோருமே ஆதி இந்தியர்கள், ஆதி திராவிடர், ஆதி ஆரியர் தான். எல்லாருமே ஆதி தான், அப்புறம் வந்து யாருமே கிடையாது. அதனால இந்த வார்த்தையை நான் முதல்ல கண்டெஸ்ட் பண்றேன். ஹரிஜன் என்ற அருமையான வார்த்தையை காந்தி கொடுத்தார், ஆனால் அது யாரும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஹரிஜன் என்ற வார்த்தை சொல்வதற்கு முன்பாகவே திருக்குளத்தோர் என்ற அற்புதமான ஒரு தமிழ் வார்த்தையை நம்ம ராமானுஜர் கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த தவறிவிட்டோம். அதன் பிறகு வந்த தலித் என்ற வார்த்தை, பட்டியல் இனத்தவர் என்ற வார்த்தை, இந்த ஆதி இது இந்த வார்த்தைகள் நம்ம புழக்கத்தில் இருக்கிறது. அதனால இந்த கருத்தை சொல்லிவிட்டு இப்போ உண்மையில் உங்க செய்திக்கு போறேன். இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்து மதத்துல இந்த ஜாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு, உயர்வு தாழ்வு, உச்ச நீச்ச பேத பாவ் அப்படி ஹிந்தியில சொல்லுவாங்க. அந்த பாகுபாடு நீங்குவதற்காகத்தான் நாங்கள் மதம் மாத்துறோம். நீங்க மதம் மாறிடுங்க, இயேசுவுக்கு மனம் திரும்புங்கள். திரும்பின உடனே என்ன ஆகும்னா இந்த பாகுபாடு போயிடும்.
அப்போ இவங்க கிறிஸ்துவனா மதம் மாறிட்டான், பாகுபாடு போயாச்சு, அப்புறம் எதுக்கு ஸ்காலர்ஷிப்? இந்த பாகுபாடு தான் போயிடுச்சு இல்லை அப்படி சொல்லி நான் மதம் மாத்துற, அப்போ எதுக்கு இரட்டை நிலைப்பாடு? அப்போ உன்னுடைய லாஜிக்கே இது தப்புன்னு ஆகுது இல்லையா? இது முதல்ல. ரெண்டாவது, இந்த நாம சொல்லக்கூடிய ஜாதி என்பது, இதை வந்து பொதுவாக எல்லாரும் இங்கே திருத்தி சொல்கிறார்கள். ஜாதி என்பது வந்து ஒரு சமூக, ஒரு கம்யூனிட்டி லிவிங்க்கான ஒரு ஏற்பாடு, அப்படிதான் இருந்தது. அதை வந்து அதை குழப்பி அதை ஒரு திரித்து அதை வைத்து ஒரு பிரிவினை ஏற்படுத்த முயற்சி பண்ணது வெள்ளைக்காரன். அது தொடர்ந்து இப்போ உள்ள அரசியல் கட்சிகள் அதே போல செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்களேன், நாடார் என்ற ஒரு சமூகம் இருக்கிறது. என்ன பண்றாங்க? கிறிஸ்துவனா மாறி மாறி போறாங்க. உடனே என்ன பண்றான்? மதம் மாறணும் கிறிஸ்துவ நாடார், மதம் மாறவன் ஹிந்து நாடார் என்று சொல்கிறார். அப்படி இருக்கவே முடியாது. நாடார் என்று சொன்னாலே ஹிந்து நாடார் தான். கிறிஸ்துவனாக மாறி போயாச்சுன்னா கிறிஸ்துவ நாடார் இல்ல, கிறிஸ்துவன், அவ்வளவுதான். ஏன்னா ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு சமூக கட்டமைப்புக்கும் ஒரு புராதனமான பாரம்பரியம் வரலாறுலாம் இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா, நான் இந்த நாடார் சமூகத்தையே சொல்றேனே, நாடார் சமூகத்தினர் யாருக்குன்னா அவரை எடுத்து அந்த சமூகத்தினுடைய முதல் குழந்தை இருக்கும் இல்லையா, அந்த முதல் குழந்தையை வளர்த்தது யார் என்று சொன்னால் அம்பிகை வளர்க்கிறாள், விஷ்ணுவனுடைய வழியில் தோன்றி, இப்படியெல்லாம் அவருக்கு வரலாறு இருக்கு. அப்ப அந்த அப்படிப்பட்ட வரலாறு கிறிஸ்துவ மதமான பிறகு பொருந்துமா அது? இப்ப பறையனார் என்று சொல்கிறோம். இப்ப அந்த பறையனார் என்று சொன்னா திட்டுவதாக கேஸ் போட்டுருவாங்க. ஆனால் பறையனார் என்கின்ற வார்த்தை கல்வெட்டுகளிலே, சோழர் கால கல்வெட்டுகளிலே இருக்கிறது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட அந்த பறையனார் என்ற ஊரில் இருந்த அந்த பறையனார் அந்த கோயிலுக்கு வந்து நிவேதனமாக நிலங்களை கொடுத்தார் என்று பெருமைப்படுத்தி எழுதியிருக்கிறது கல்வெட்டுகள்ல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சமூக அந்தஸ்துல அவங்க இருந்திருக்காங்க. கொடுமைப்படுத்தப்பட்டார் எந்த கல்வெட்டுலையும் இல்லையே. இவர்கள் எல்லாருமே சிவனுடைய வம்சத்திலே பிறந்தவர்கள் பறையனார் என்பவர்கள், இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு சமூகத்திற்கும் நம்முடைய பாரம்பரியத்திற்கும் ஹிந்து தர்மத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. மதம் மாறி போயாச்சுன்னா அந்த சமூகத்துக்கு இதுக்கு ஒன்று லிங்கே இல்லை, கட்டு. அப்ப இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம அரசியலமைப்பு சட்டம் வந்து ரிசர்வேஷனோ இல்லை வேற ஏதோ ஒரு சலுகை கொடுக்கின்றதுன்னு சொன்னால் மதம் மாறியவர்களுக்கு எப்படி அது பொருந்தும்? பொருந்தவே பொருந்தாது. எந்த கான்செப்டுக்காக கொடுத்தோமோ அது பொருந்தவே பொருந்தும். ஆகவே இது சட்டவிரோதமான ஒரு ஏற்பாடு. அதுக்காக இதை நான் சொல்ல வரேன். இதனால இதனால பாதிக்கப்படக்கூடியது யார் என்று பார்த்தால் மதம் மாறாமல் இருக்கக்கூடிய மற்ற ஹரிஜனங்கள் இருக்காங்களே, அவங்க தான் பாதிப்பு. ஏன்னா ஏற்கனவே இருக்கிறதுல பிச்சு அவங்களுக்கு கொடுக்க போறோம், அப்ப இவங்களுக்கு தான் பாதிப்பு. இதை புரிஞ்சுக்கணும் அவங்க. ஆகவே மற்ற ஹரிஜன சகோதரர்கள் இதை புரிந்து கொண்டு இதை எதிர்த்து போராட வேண்டும். ஏன்னா உங்களுடைய உரிமையை பறித்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி பல முறை பல கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்லேயே இந்த கேஸ் நடக்குது, இன்னும் பெண்டிங்காக இருக்கு. இந்த மாதிரி மதம் மாறியவர்களுக்கு சலுகை கொடுக்கலாமா என்று கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது.
சலுகைகள் இந்துக்களுக்கு கொடுக்கக்கூடிய
ஆகவே இப்படிப்பட்ட கான்ட்ரவர்ஷியலாக ஒரு நடந்து கொண்டிருக்கும் போது அஃபீஷியலாக இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக இப்படி தமிழக அரசு முன்னெடுப்பு எடுத்தது தவறானது.
ஏற்கனவே இதே போல் இவங்களுக்கு மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் வரும். மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப்க்கு கொடுக்கக்கூடாது என்று கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா மதத்தின் அடிப்படையில் இது மதசார்பற்ற நாடு, மதத்தின் அடிப்படையில் எப்படி ஒரு சலுகை கொடுக்கலாம் என்று கேள்வி இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது மாதிரி கொடுப்பது தவறு. இது வந்து மதமாற்றத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு செயலாக ஆகிவிடும். இப்போ வந்து ஏற்கனவே மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் கிடைக்க போகுது. இப்போ ஒரு மதம் மாறினாலும் கிடைக்கணும்னா என்ன பண்ணுவோம்? உடனே மத மாற்றத்தை அதை ஒரு மோட்டிவேட் பண்ணும். ஆகவே இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம். மற்ற ஹிந்துக்களாக இருக்கக்கூடிய ஹரிஜன சகோதரர்கள் எல்லாரும் போராடி இதை நடைமுறைக்கு கொண்டு வராமல் தடுப்பதற்கான முயற்சி முன்னெடுப்பை அவர்கள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.